WOMAN, WOMEN இது ரெண்டுக்கும் நிறைய பேர் குழம்பிக்கிறாங்க, இது ரெண்டோட யூசேஜும். Woman, WOMAN, Woman அப்படிங்கிறதுனா ஒரே ஒரு பெண்மணியை வந்து குறிக்கிறது. WOMEN அது வந்து ஃபஸ்ட்டு எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னா விமன். WOMANங்கிறது Woman, WOMEN அப்படிங்கிறது வந்து விமன். விமன்னா நிறைய பெண்களை வந்து குறிக்குது. ஸோ ப்ளூரலில் சொல்லும்போது விமன், WOMEN, சிங்குலரில் சொல்லும்போது Woman, WOMAN. அதே மாதிரி தான் மேன், MAN, அது வந்து ஒரே ஒரு மனுஷனை வந்து குறிக்குது. MEN அப்படின்னா நிறைய மனிதர்களை குறிக்குது. ஸோ MAN அப்படிங்கிறது சிங்குலர், MEN அப்படிங்கிறது plural. Woman, women, man, men, இதுதான் இதனோட ப்ரொனன்சியேஷன். ஃபைன்.